சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த ஒரு ரயில் விபத்தில் அந்த ரயில் முழுவதும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டது. இந்த சோகமான நிகழ்வு மனித தவறுகளால் ஏற்பட்டது அல்ல, இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்டது. வங்காள விரிகுடா கடலில் உள்ள அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளில் அந்தமானுக்கு தெற்கே ஒரு புயல் தாக்கும் ஆபத்து இருந்ததாக 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 15 அன்று வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டது. அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட நாளில் இருந்தே பலத்த காற்று வீசத் தொடங்கியது. பின்னர் அந்த புயல் தென்னிந்தியாவை நோக்கி நகர்ந்தது. சரியாக 7வது நாள், அதாவது டிசம்பர் 22, இலங்கையிலிருந்து மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் இந்தியாவை அந்த புயல் நெருங்கிக் கொண்டிருந்தது. இதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பாம்பன் தீவை மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் தாக்கத் தொடங்கியது. பகல் முடிந்ததும் இரவு நேரத்தில் அந்த புயல் தீவிரமடைந்தது. ஆனால் புயல் தாக்கியதற்கு முன்னரே பாம்பன் தீவில் உள்ள தனுஷ்கோடி ரயில் நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக இருந்தது. புயல் எச்சரிக்கையை அடுத்து ஏராளமான பொதுமக்கள் பாம்பன் தீவை விட்டு வெளியேறி வேறு இடங்களில் உள்ள வீடுகளுக்கு செல்ல முயன்ற நிலையில் சிலர் பாம்பனில் உள்ள வீடுகளை விட்டுவிட்டு பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல முயற்சித்தனர். அது 1964ஆம் ஆண்டு. பாம்பன் தீவிலிருந்து பிற நகரங்களுக்கு செல்ல ரயிலை தவிர வேறு போக்குவரத்து வசதிகள் இல்லாத காலகட்டம். புயல் முன்னறிவிப்பை தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் பகல் நேரத்தில் ரயில் மூலம் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருந்தனர். ஆனால் டிசம்பர் 22ஆம் தேதி இரவு கடைசி ரயிலில் ஏறியவர்களுக்கு சிறிது நேரத்தில் என்ன நடக்கும் என்று அப்போது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பாம்பன் தீவை இந்தியாவின் நிலப்பரப்புடன் இணைக்கும் 2 கிலோமீட்டர் நீளமுள்ள பாம்பன் பாலம் கடல் பயணங்களை நேசிப்பவர்களால் என்றும் மறக்கவே முடியாது. இந்த பாலம் பாம்பன் தீவை தமிழ்நாட்டின் மண்டபம் ரயில் நிலையத்தோடு இணைக்கிறது. தனுஷ்கோடியில் இருந்து மண்டபம் ரயில் நிலையம் நோக்கி சென்ற பயணிகள் ரயிலை ஓட்டியவர் இரவு 8:30 மணிக்கு மண்டபம் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு தகவல் அனுப்பினார். தனுஷ்கோடி ராமேஸ்வரம் ரயில் தண்டவாளத்தில் பெரும் புழுதி படிந்திருப்பதாகவும் அதனால் ரயிலை இயக்குவது சிரமமான செயல் என்றும் அந்த தகவலில் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து ஒரு ஆய்வாளரும் ரயில்வே பணியாளர்களும் பாலத்தை ஆய்வு செய்யச் சென்றனர். பணியாளர்களின் உதவியுடன் ரயில் பாதை சுத்தம் செய்யப்பட்டது. ஏனென்றால் பாம்பன் தனுஷ்கோடி பயணிகள் ரயில் அந்த வழியாகத்தான் இரவு நேரத்தில் செல்ல வேண்டும். பாம்பன் பாலத்தை நிர்வகித்து வந்தவர் இரவு 9 மணியளவில் கட்டுப்பாட்டு அறைக்கு மற்றொரு செய்தியை அனுப்பினார். அப்போது மணிக்கு 64 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வந்ததாகவும் அந்த நேரத்தில் பயணிகள் ரயிலை இயக்குவது பாதுகாப்பானது அல்ல என்றும் அந்த செய்தியில் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து அங்கு பலத்த மழை பெய்யத் தொடங்கியது. இந்நிலையில் இரவு 11 மணியளவில் பாம்பன் ரயில் நிலையத்தில் இருந்து தனுஷ்கோடிக்கு சுமார் 130 பயணிகளுடன் 6 பெட்டிகள் கொண்ட பயணிகள் ரயில் புறப்பட்டுச் சென்றது. 18 ரயில்வே ஊழியர்களும் அந்த ரயிலில் இருந்தனர். அந்த ரயில் திட்டமிட்டபடி ராமேஸ்வரம் சாலை ரயில் நிலையத்தை அடைந்தது. சிக்னல் தாமதம் காரணமாக 15 நிமிடம் தாமதமாக அடுத்த ரயில் நிலையமான தனுஷ்கோடி ரயில் நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. பின்னர் அந்த ரயில் தனுஷ்கோடி ரயில் நிலையத்தை நள்ளிரவு 12:30 மணிக்கு சென்றடைந்திருக்க வேண்டும். தனுஷ்கோடி ரயில் நிலையத்தின் அருகே ஒரு கேபினில் ரயில்வே ஊழியர் ஒருவர் அந்த ரயிலின் வருகைக்காக காத்திருந்தார். ஆனால் ரயில் தனுஷ்கோடிக்கு வரவே இல்லை. அதன் பின்னர் 12:30 மணியளவில் பலத்த காற்றுடன் பலத்த மழையும் பெய்தது. இதனால் கட்டுப்பாட்டு அறைக்கும் ரயிலுக்குமான தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. பின்னர் நிலைமை மிக மோசமடைந்து தனுஷ்கோடி ரயில் நிலையம் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டது. மேலும் மோசமான வானிலை காரணமாக சரியான நேரத்தில் வரவேண்டிய ரயில் இன்னும் ரயில் நிலையத்திற்கு வரவில்லை. அல்லது அந்த ரயில் ராமேஸ்வரம் சாலை ஸ்டேஷனுக்கு திரும்பிச் சென்றிருக்க வேண்டும். தனுஷ்கோடி ரயில்வே ஊழியர்கள் அப்படி நினைத்தனர். ஆனால் அந்த ரயில் அங்கும் வந்து சேரவில்லை. அதே நேரம் பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மழை காரணமாக இந்த 2 ரயில் நிலையங்களின் ஊழியர்களும் ரயிலை கண்டுபிடிக்க வெளியில் எங்கும் செல்ல முடியவில்லை. அதுவும் வெளியில் பார்த்தால் கண்களுக்கு எதுவும் புலப்படவும் இல்லை. அதற்கு அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 23ஆம் தேதி புயல் சற்று ஓய்ந்தது. ஆனால் தனுஷ்கோடி கிட்டத்தட்ட வெள்ளத்தில் உறைந்து காணப்பட்டது. இதையடுத்து ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி நிலைய ரயில்வே அதிகாரிகள் ஒரு அவசர ஆலோசனை நடத்தினர். அந்த ரயில் எங்கு சென்றது என்பது குறித்து அந்த ரயில் பாதை முழுவதும் அதிகாரிகள் தேடினர். ஆனால் ரயில் எங்குமே தென்படவில்லை. அந்த ரயில் பாதை எங்கும் கடல் நீர் இருந்ததால் எந்த நவீன தொழில்நுட்ப வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் கடலில் மீட்புப் பணிகளை மேற்கொள்வது சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தது. ரயிலை கண்டுபிடிப்பதே பெரிய சவாலாக இருந்தது. ஒரு நாள் முழுவதும் கழிந்தும் கூட ரயில் எங்காவது இருந்ததற்கான தடயம் தெரிகிறதா என்றால் இல்லை. 130 பயணிகளுடன் அந்த ரயில் எங்குதான் சென்றது? அதற்கு அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 24ஆம் தேதிக்குள் புயலின் தாக்கம் முற்றிலும் குறைந்திருந்தது. ஆனால் அந்த பகுதியை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் புயல் தாக்கத்தினால் உருவான அழிவு காட்சிகள் தான் கண்களுக்கு தெரிந்தது. புயல் பாதிப்பில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். பல கோடி ரூபாய் நிதி இழப்பும் ஏற்பட்டிருந்தது. புயலால் அந்த நகரமே முழுவதுமாக அழிந்திருந்தது. இந்நிலையில் ரயில்வே பணியாளர் ஒருவர் கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமான ஏதோ ஒன்றை கண்டுபிடித்தார். புயல் காரணமாக பல பொருட்கள் தரையிலிருந்து பறந்து கடலுக்குள் சென்றிருந்தன. இதேபோல் கடலுக்குள் இருந்து ஏராளமான பொருட்கள் கரைக்கு வந்திருந்தன. அந்த சந்தேக பொருளை பார்த்தவுடன் அது என்னவென்று அவருக்கு முழுமையாக புரிந்துவிட்டது. தான் பார்த்ததை அந்த ரயில்வே பணியாளர் உடனடியாக மேலதிகாரிகளிடம் தெரிவித்தார். இதையடுத்து ரயில்வே அலுவலர்கள் சம்பவ இடத்திற்கு ஓடோடி சென்று பார்த்தபோது அது காணாமல் போன ரயிலின் ஒரு பகுதி என தெரிய வந்தது. ஏற்கனவே 24 மணி நேரம் கடந்துள்ள நிலையில் அந்த ரயிலுக்கு என்ன ஆனது, ரயிலில் பயணம் செய்த 130 பயணிகளின் நிலை என்ன என்பது குறித்து எந்த விவரமும் யாருக்கும் தெரியாது. பின்னர் ரயிலின் உடைந்த பாகங்களை கண்டுபிடித்த அலுவலர்கள் சூறாவளியுடன் கூடிய பலத்த மழை காரணமாக ரயில் கடலில் கவிழ்ந்து விட்டதாகவும் அதில் பயணம் செய்த 130 பயணிகளில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என்றும் உறுதிப்படுத்தினார்கள்.
அன்று இரவு ரயில் புறப்பட்ட போது அதில் பயணம் செய்த பயணிகளின் எண்ணிக்கையை கணக்கிடும் பணி பாம்பன் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் வழக்கமாக ரயில்களில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கையை அவர்கள் கணக்கிடுவதில்லை. இருப்பினும் அந்த வேலையை அன்று செய்யச் சொன்னார்கள். இந்த ரயில் விபத்து குறித்து விசாரணை நடத்த மத்திய ரயில் மற்றும் விமான போக்குவரத்து துறை ஒரு விசாரணை குழுவை அமைத்து விசாரிக்க தொடங்கியது. ஏன் அன்று பயணிகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டார்கள் என்ற கேள்வி எழுந்தபோது, பயணிகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ரயிலை ரத்து செய்ய நினைத்தோம், ஆனால் அது முடியவில்லை என்று ஸ்டேஷன் மாஸ்டர் தெரிவித்தார். ஆனால் அந்த ரயிலில் 6 பெட்டிகளில் போதிய எண்ணிக்கையிலான பயணிகள் இருந்ததால் ரயிலை இயக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார்கள். இந்த சோகமான விபத்தில் இறந்தவர்களின் சரியான எண்ணிக்கை யாருக்கும் தெரியாது என்று விசாரணை குழு அறிக்கை கூறுகிறது. ரயிலில் பயணம் செய்த 110 பயணிகளும் 18 ரயில்வே ஊழியர்களும் உயிரிழந்ததாக அந்த செய்தியில் தெரிவித்தார்கள். இந்த விபத்து குறித்த விசாரணையை நிறைவு செய்த அலுவலர்கள் கடல் அலைகளில் அந்த ரயில் அடித்துச் செல்லப்பட்டது என்று விசாரணையை முடித்தார்கள். இந்த விபத்திற்கு யாரும் பொறுப்பேற்கும் நிலை ஏற்படவில்லை. மாறாக அந்த விபத்து ஒரு இயற்கை பேரழிவு என்று அழைக்கப்பட்டது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.